தமிழ்சுவாச உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அடிப்படை இலக்கணம். அதாவது இலக்கணத்தில் இருக்கக்கூடிய அடிப்படையான செய்திகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த நன்னூல் அப்படின்னு சொல்லக்கூடியது தொல்காப்பியத்தினுடைய வழிநூல். அதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இலக்கண நூல்களே மிக பழமையான நூல் வந்து தொல்காப்பியம். அப்போ அந்த தொல்காப்பியத்தினுடைய வழிநூலாக இருக்கக்கூடிய நன்னூலில் எழுத்துக்களுடைய வகைகளை பார்க்குறோம். இப்போ இந்த நன்னூலில் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம் சொல்லக்கூடிய ரெண்டு அதிகாரங்கள் இருக்கு. அதில் முதல்ல சொல்லக்கூடிய எழுத்ததிகாரத்தில் எழுத்தியல்ல எழுத்துக்களை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எழுத்ததிகாரத்தில் அதாவது எழுத்துக்கள் அப்படிங்கிறத முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள் அப்படின்னா அதில் முப்பது அப்படின்னும் சார்பெழுத்துக்கள் பத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முதல் எழுத்துக்கள் முப்பது எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் தான் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதான் எழுத்துக்களுக்கு முதன்மை காரணமாக இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். அப்போ மு உயிரெழுத்துக்கள் பனிரெண்டையும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் அப்படிங்கிறதா முதல் எழுத்துக்கள். அப்போ முதல் எழுத்துக்கள் மொத்தம் முப்பது. இப்போ இந்த உயிரெழுத்துக்களையும் நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதுல குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். இப்போ குறில் எழுத்துக்கள் ஐந்து, நெடில் எழுத்துக்கள் ஏழு. இதை ஏன் குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்கன்னா குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள், நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். இதுல ஐந்து, இதுல ஏழு. இப்போ இந்த குறுகிய ஓசைன்னு ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா அதனுடைய மாத்திரை அளவுகள். இப்போ மாத்திரைனா உங்களுக்கு தெரியும், நம்ம கண் இமைக்கக்கூடிய நேரத்தையும் கை நொடிக்கக்கூடிய நேரத்தையும் மாத்திரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு மாத்திரை அப்படிங்கிறதா குறிலுக்குரிய மாத்திரை அளவு. இப்போ அ, இ, உ, ஏ, ஓ இப்படிதான் நம்ம உச்சரிக்கணும். அப்போ குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை ஒரு மாத்திரை அப்படின்னா ஒரு முறை கண் இமைக்கிறதுக்குள்ள நம்ம அ அப்படின்னு சொல்லி முடிச்சிடணும். ஆனா நெடில் எழுத்துக்களை ஆ அப்படின்னு நம்ம இரண்டு முறை கண் இமைக்கிற வரைக்கும் சொல்லலாம். ஈ அப்படின்னு சொல்லலாம். உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த மாதிரி நம்ம நெடில் எழுத்துக்களை சொல்லலாம். இப்போ இதுக்கு மாத்திரை அளவுகள் பார்த்தீங்கன்னா இரண்டு மாத்திரை அளவுகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இப்போ இந்த மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது வல்லினம், மெல்லினம், இடையினம். இந்த மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து நம்ம மெய்யினாவே உடல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இதை வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. வல்லினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசட தபர. நம்ம எளிமைக்காக கசட தபரன்னு சொல்லுவோம். ஆனால் அது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று. இதுதான் வல்லின எழுத்துக்கள். இது வன்மையான ஓசையுடையது, இது மென்மையான ஓசையுடையது, இது இடைப்பட்ட ஓசையுடையது. அப்போ கசட தபர. மெல்லினம் அப்படின்னா நயன நமன, இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. அடுத்து இடையினம் பார்த்தீங்கன்னா எரள வளல, ஈ, இரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இல்லு இந்த மாதிரி சொல்லக்கூடிய இடை எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதனுடைய மாத்திரை அளவு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை தான். இப்போ அரை மாத்திரை அப்படின்னா நம்ம ஒரு முறை கண் இமைக்கிறதுக்குள்ள முடிச்சிடணும். அப்படிப்பட்ட அளவு தான் இந்த மெய்யெழுத்துக்களுடைய மாத்திரை அளவு. இப்போ நம்ம சார்பெழுத்துக்கள் பத்துன்னு சொல்றோம். அதனுடைய வகைகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய பத்தும் சார்பெழுத்துக்கள். இது நமக்கு நன்னூல்ல சொல்லக்கூடிய எழுத்துக்களினுடைய வகைகள். முதல் எழுத்துக்கள் முப்பது, சார்பெழுத்துக்கள் பத்து. இப்ப நம்ம அடுத்த வகுப்புல இதையே தொல்காப்பியத்துல முதல் எழுத்துக்கள் எத்தனை, சார்பெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு வகைப்படுத்திருக்காங்க அப்படிங்கறத நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். நாங்க போடக்கூடிய காணொலி உங்களுக்கு தொடர்ந்து வருவதற்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.